நம்ம வீட்டில் பழத்தை வந்து விதையோடு சாப்பிட்டா வீட்டில் அம்மா சொல்லுவாங்க, போச்சு மரம் முளைச்சிரும், ஏன்னா நீ விதையை முழுங்கிட்ட, வயிற்றுலேருந்து மரம் வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லி கேலி பண்ணுவாங்க. ஆனால் அது ஒரு வேடிக்கையாக இருந்துச்சு. நம்ம ஒரு காலத்தில் அதை நம்பணும் கூட. ஆனால் இது உண்மைதாங்க, ஒருத்தருக்கு நிஜமாகவே மரம் முளைச்சிருக்கு உடம்புக்குள்ளே. வாங்க இந்த வீடியோக்குள்ளே அவர் யார், எந்த மாதிரி மரம் முளைச்சதுன்னு பார்த்துக்கலாம். ரஷ்யாவில் சிடோக்கின் அப்படிங்கிற ஒருத்தரோட வந்து இருபத்தெட்டு வயசு இருக்கும் அவருக்கு. அவருக்கு ரொம்ப நாளாக மூச்சு விடுறது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. செஸ்ட்டு பெயின், எப்போ இருமுனாலும் அவருக்கு வந்து ப்ளட்டு வந்திருக்கு. அதனால் அவரால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னோட டெய்லி லைஃப்பை ஓட்டிகிட்டு இருந்தார். அப்புறம் அதுக்கப்புறம் டாக்டர் பார்க்க ஒரு முடிவுக்கு வர்றாரு. ஸோ டாக்டர் போய் பார்க்குறாரு, இந்த மாதிரி என்னால் முடியல, மூச்சு விட ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அது இல்லாமல் நான் இருமும்போது ரத்தம் வருதுன்னு சொல்கிறாரு. டாக்டர் வந்து ஸ்கேன் பண்ண சொல்கிறாங்க. ரிப்போர்ட்ஸில் ஸ்கேன் டெஸ்ட்டு இந்த மாதிரி ப்ராப்பர் டெஸ்ட் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து சிடோக்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி உனக்கு வந்து கேன்சர் இருக்குது, இந்த மாதிரி நாங்கள் ஒரு நூறு கேஸ்க்கு மேலே பார்த்துருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அவர்னால் நம்பவே முடியல. ஏன்னா அவங்க ஃபேமிலியில் யாருக்கும் இந்த மாதிரியான நோயோ எதுவும் இல்லை, இருந்ததே கிடையாது. பட் இவருக்கு இருக்கிறது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. பட் டாக்டர் சொல்கிறத அவர் நம்புறாரு கடைசியாக. அதுக்கப்புறம் டாக்டரு நம்ம ஸ்கேன் நம்ம ஃபஸ்ட்டு வந்து அது ஒரு சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நாங்கள் இந்த மாதிரி நிறைய ஆப்ரேஷன்ஸ் பண்ணியிருக்கோம் இந்த ஹாஸ்பிட்டல்லன்னு சொல்ல சிடோஸ்கி வந்து அதை ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாளில் ஆப்ரேஷன் ஷெட்யூல் பண்ணுறாங்க. அவர் உடம்புலேருந்து அவர் உடம்பை பிரித்து அதுலேருந்து ஒரு சின்ன சாம்பிள் பீஸ் எடுத்து ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணும்போது முன்னால் அதில் என்ன இருக்குன்னு பார்க்குறாங்க. ஒரே ஷாக்கிங்காக இருக்குது. என்னன்னு பார்த்தா ஒரு மரத்தோட இலை. அந்த மரத்தோட பேர் என்னட்டிங்கன்னா ஃபயர் ட்ரீ அப்படின்னா மயில் கொன்னாரை அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. ரோட்டோரங்களில் நாம் பார்த்துருப்போம், அந்த சிவப்பு கலரில் ஒரு பூ பூத்திருக்கும் மரத்தில், அதுதான் வந்து மயில் கொன்னாரை ஆர் ஃபயர் ட்ரீஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அந்த மரம் வந்து வளர்ந்த அந்த மரத்தோட இலை இருக்குது அந்த அவரோட லங்ஸ்க்குள்ளே, நுரையீரலுக்குள்ளே இருக்குது. ஸோ உடனே டாக்டருக்கு ரொம்ப ஷாக்கிங், எப்படி ஒரு மனுஷ உடம்புக்குள்ளே இப்படி ஒரு விஷயம் வர முடியும்னு பார்க்குறாங்க. ஆனால் ஸ்கேன் பண்ணும்போது எப்படி தெரிஞ்சிச்சுன்னா அது ஒரு வந்து ஒரு ஒரு வகையான கேன்சர் மாதிரி எல்லா பக்கமும் படர்ந்துச்சு. அப்புறம் உடனே வந்து சரி முழுசாக எடுக்கலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணும்போது அஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு ஃபயர் ட்ரீ, அதாவது கொன்னாரை வந்து வளர்ந்துருக்கு. மயில் கொன்னாரைங்கிற மரம் வந்து அஞ்சு சென்டிமீட்டருக்கு உள்ள அவரோட நுரையீரலில் வளர்ந்துருக்கு. இதை பார்த்து எல்லாத்திற்குமே ஆச்சரியம். அதை அப்புறம் வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் டாக்டர் வந்து கேட்டார், இந்த மாதிரி உன் உன்னோட உடம்புல இருந்து நாங்கள் ஒரு மரத்தை வெளியில் எடுத்தோம் அப்படின்னு. சிடோஸ்கிக்கு ரொம்ப சாக்கு, எப்படி பாசிபிள் அப்படின்ட்டு. நீங்கள் வந்து மூச்சு விடும்போது நாசி வழியாக அந்த விதையை நீங்கள் உள் முழுங்கியிருப்பீங்க அப்படின்னு மூச்சு வழியை உள்ளே எடுத்திருப்பீங்க, அதனால் அது உள்ளே போய் வளர்ந்துடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு பெரிய மெடிக்கல் மெடிக்கல் மிராக்கலாக பேச ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போ நம்ப முடியுதா, மரம் மனுஷனுக்குள்ளேயே வளரும். இது வெறும் கதை மட்டும் இல்லைங்க.
Thank you for வாட்சிங். மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நியூ வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரும்.